தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
Let us pray. Show gracious favor, O Lord, we pray, to the works of penance we have begun, that we may have strength to accomplish with sincerity the bodily observances we undertake. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen.
Amen.
பிப்ரவரி மாதம் வெள்ளிக்கிழமை பதினாறாம் தேதி மாலை திருப்பலியில் சிலுவை பாதைக்கு பிறகு பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் விண்மலர் ஃப்ரம் சேலம்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்ட போது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கின்றீர்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள். உங்கள் வேலையாள்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள். இதோ வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கின்றீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாதே. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலை போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு. பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்துக் கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். அப்போது நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரல் இடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. நொறுங் நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இறை ஏற்கின்றார். ஆண்டவரை
நம்புபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர்.
பேறு பெற்றோர், அவர் வழி நடப்ப பேறு பெற்றோர். நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருப்பார், உங்களோடு இருப்பார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். The day will come when they will fast. காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, Until a person has been reborn, putting aside the old person and putting on the new, he or she cannot fast aright. Saint Jerome. பழையன கழிந்து புதியன புகுந்து புது பிறப்பாவதே ஏற்ற நோன்பு. பழையவைகளை நாம் முழுமையாக களைந்துவிட வேண்டும், புதிய உள்ளத்தை தர வேண்டும். புது பிறப்பாவதே ஏற்ற நோன்பு. Fasting prepares us for the liturgical feast and helps us acquire mastery over our instincts and freedom of heart. நோன்பு வழிபாட்டு விருந்துக்கு நம்மை தயாரித்து மனச்சுதந்திரத்தின் விருப்பு வெறுப்புகளை கடிவாளம் இடுகிறது. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, எப்ப தெரியுமா சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் கோச்சுக்குவோம் சில சமயத்தில், சாப்பிட மாட்டேன் போ போங்கம்மா சாப்பிட மாட்டேன்னு சும்மா வீம்பு காட்டுவோம். அப்படியா, ரொம்ப நல்லது, லங்கனமே பரம ஔஷதம் அப்படின்னு ஒரு சமஸ்கிருத பழமொழி சொல்லுவாங்க. வைத்த பட்டினி போட்டா அதுதான் சிறந்த மருந்து, பட்டினி கடை. ஆகவே இந்த உண்ணா நோன்பு ஃபாஸ்டிங் தேவை நமக்கு. இந்த கர்பிங் அவர் இன்ஸ்டிங்க்ட்ஸ், இன்ஸ்டிங்க்ட் எல்லாத்தையும் அது குறைக்கும்.
இப்ப நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதன் வழியாக நாம் இயக்கப்படுகிறோம், தெரியுமில்ல? நல்லா ஒரு டக் அடிச்சோன்னா என்ன பண்றான்? இங்கேயும் அங்கேயும் ரோட அளந்துக்கிட்டு போறான். அளந்துக்கிட்டு போறது மட்டும் இல்ல, அவன் திட்டுவான் பாருங்க, அதான் ஒன்றும் வேடிக்கைய, யாரா ரோட்டை பிடிச்சி ஆட்டுறது அப்படின்னுவான். சாராயம் குடிச்சோன்னா மதி மயங்கி போகிறது. நல்ல காஃபி குடிச்சோன்னே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வருகிறது. நல்ல சாப்பாடு சாப்பிட்டா நல்ல தூக்கம் வரும். இந்த ஃபாஸ்டிங்காக உண்ணா நோன்பாக இருத்தல் நம்மை வணைகிறது. எப்படி குயவன் கைப்படும் களிமண்ணை போல நம்மை வளைத்து உருவாக்குகிறது. அதைத்தான் கத்தோலிக்க நற்செய்தியிலே, கத்தோலிக்க the Catechism of the Catholic Church பாருங்க எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? எத்தனை ஷரத்துக்கள் இருக்கு. இதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சமா தான் நம்ம புது நன்மை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். Body maturity, mental maturity, physical maturity and spiritual maturity. Spiritual மெச்சூரிட்டினா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்க வேண்டும். ஜெபம், practice with thought is blind, thought without practice is empty. பயிற்சி இல்லா எண்ணம் குருடானது, எண்ணமில்லா பயிற்சி வெறுமையானது. நாம் செய்கின்ற பயிற்சிகள், இப்ப சிலுவ பாதை செஞ்சோம். சிலுவ பாதை பல வகையில செய்யறதை நீங்க பார்த்துருங்க. எவ்வளவு பெரிய பெரிய சிலுவ பாதையெல்லாம் நானும் பெரிய பங்குகளை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். சுத்தி சுத்தி வருவோம், அரியாங்குப்பத்துல தோட்டத்தை சுத்தி வருவோம், அந்த எல்லா பங்குகளையும் வெளியே வச்சு செய்வோம், கிராண்டா இருக்கும். பரவாயில்ல, அதுக்கு தகுந்த போல எது தேவை? நம் மனத்தை இறைவன் பால் எழுப்புவது, சடங்குகள் அல்ல. ஆனால் அந்த சடங்குகள் வழியாக எவ்வளவு தூரம் கடவுள் பக்கம் ஈர்க்கப்படுகிறோம். வெறும் பயிற்சியாக இருந்தால் அது குருடு, எண்ணமில்லாத பயிற்சியாக இருந்தால் அது வெறுமை. வெறுமையாகவும் இருக்கக்கூடாது, குருட்டுத்தனமாகவும் இருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை வருவாங்க, என்ன கூட்டமா இருக்கும். முதல் வெள்ளிக்கிழமை சிலுவப்பாதை வருவாங்க. சிலுவப்பாதை முடிஞ்சோடனே சாரி எல்லாம் போயிட்டே இருக்கும். பூசை இருக்குதுங்க, காலையிலேயே பார்த்துட்டோம் பூசை. சிலுவப்பாதை தான் ஸ்பெஷல், அதுக்காக தான் வந்தோம், முடிஞ்சிடுச்சு போறோம். திருப்பலிக்கு நம்மை இட்டு செல்வதுதான் சிலுவை பாதை. ஜெபமாலை, சிலுவை பாதை மற்ற எல்லா பக்தி முயற்சிகளையும் விட மிக மிக சிறந்தது திருப்பலி. ஏனென்றால் the word of God and the sacrament of the Eucharist, breaking of the bread, ரெண்டும் சேர்ந்ததுதான் திருப்பலி. மனிதனுக்கு பிரச்சனைகள் இன்றேல் இறைவனுக்கு அர்ச்சனை இல்லை. எப்ப நமக்கு பிரச்சனை வருதோ அப்பதான் இறைவனுக்கு அர்ச்சனை செய்வோம். அதுவும் எப்படி தெரியுமா? குழந்தைக்கு ஏதாவது காய்ச்சல் காய்ச்சல் வந்துருச்சு, ரொம்ப ஜன்னி அடிக்கிற மாதிரி காய்ச்சல். உடனே அம்மா என்ன சொல்லுவாங்க, டர்ருன்னு புடவையை கிழிப்பாங்க. கிழிச்சு ஒரு ஒரு ரூபா வில்லையை வச்சு மடிச்சு, அஞ்சு ரூபாயா சரி அஞ்சு ரூபா வில்லையை வச்சு மணிக்கட்டில் கட்டிடுவாங்க. கட்டிட்டா என்ன அர்த்தம்? இந்த அஞ்சு ரூபா வில்லைக்காக கடவுள் மேலேந்து இறங்கி வரணும். The divine doctor, அவருக்கு ஃபீஸ் எவ்வளோ? அஞ்சு ரூபா. கடவுளே என் பிள்ளைய காப்பாத்து. சில பேர் வேண்டிக்குவாங்க, ஆண்டவரே Vailankanni க்கு வரோம் தாயே காப்பாத்து, சரியா போயிடும். Vailankanni க்கு போக முடியல, பார்ப்போம் அடுத்த தடவை பார்ப்போம். தேவையான சமயத்தில் தான் கடவுள். அவை அடிக்கடி கடவுளுடைய இதை என்ன சொல்லுவாங்க, he is like a fire extinguisher. நெருப்பு பிடிக்கும் போது தான், மற்ற சமயத்தில் அது அலங்காரமா இருக்கும். ஆகவே இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் மாதிரி கடவுளா? நெருப்பு வந்தா உடனே எடுக்கக்கூடியதா? No. That rare moment I will ever cherish his presence. அவருடைய அனுபவத்தை நான் என்றும் என் உள்ளத்தில் கொண்டிருப்பேன். ஆண்டவரை காணும் அவருக்காய் ஏங்கும் தாகம் நம்மில் இருக்குமேயானால் நம் அழுகையும் நோன்பும் ஏற்புடையதே. Fair is our crying, our fasting, if we have a burning desire to see him. ஆண்டவரை காணும், ஆண்டவரே உம்மை காணுகின்ற பேற்றை தாரும். இதைத்தான் அந்த குள்ள மனிதன் சக்கேயு ஆண்டவரை பார்த்தால் போதும் என்று மரத்தின் மீது ஏறினான். அவனுக்கு அடிச்சது ஜாக்பாட். என்ன மகிழ்ச்சி! மீட்பை கண்டது அவனுடைய உள்ளமும் இல்லமும். ஜெபம். ஆண்டவராய் இயேசுவே, உமது தூய ஆவியால் எம்மை நிரப்பும். அதனால் உம் ஒப்பற்ற அன்பிலும் உண்மையிலும் வளர்வேனாக. ஜெபத்தினாலும் தவ முயற்சினாலும் உம்மை ஆர்வமாய் தேடிட உதவியருளும். அதனால் பாவத்தை விட்டு விலகி உம் சித்தத்தின்படி வாழவும் உம்மை அறிவதிலும் அன்பு செய்வதிலும் உமக்கு பணிபுரிவதிலும் மகிழ்வடைய வரமருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. We pray, Almighty God, that through the partaking of this mystery, we may be cleansed of all our misdeeds and so be suited for the remedies of your compassion. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும், என்னில் ரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good evening and God bless all of you.
Good evening, Father.